ஹலோ நண்பர்களே, நம்ம மதுரை மாவட்டம் மேலூர் இருக்க இப்ராஹிம் தார்பாய் மற்றும் வலைக்கடையிலேருந்து நான் உங்கள் அப்பாஸ். நம்ம சேனல் மூலியமா நம்ம கடையில் இருக்க பொருட்களை யூடியூப்ல ஒரு வீடியோவாக எடுத்து நிறைய போட்டுகிட்டே இருக்கோம். தொடர்ந்து நிறைய மீன் வலை, அதுக்கு தேவையான கயிறு, ஆட்டு வலை, நிறைய கோழி வலை, இந்த மாதிரி நிறைய வலை போட்டிருக்கோம். நீங்களும் எங்களை நம்பி தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் நிறைய அதர் ஸ்டேட்லேருந்து கூட நமக்கு கேரளா, ஆந்திராலேருந்து கூட ஆர்டர் தரீங்க. உங்கள் எல்லாருக்கும் எங்களோட நன்றி. இன்றைக்கி நம்ம கடையில் நிறைய narambu valai மட்டும் நம்ம சைஸ் வரையாக போட்டிருக்கோம். இப்போ எல்லாரும் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருக்கீங்க, ப்ரோ உங்கள்கிட்ட narambu valai மட்டும் தான் இருக்கா, நூல் வலை இல்லையா, நைலான் வலை இல்லையா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நம்மக்கிட்ட நைலான் வலை கூட இருக்குது. இப்போ அடுத்தடுத்து நம்ம இனி வர வீடியோஸில் இந்த நைலான் நூல் வலைகளை பற்றி பார்த்துக்கிட்டே வரலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த நூல் வலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நூல் இல்லை, நைலான். இது வந்து நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டுங்க. இதில் வந்து நீங்கள் இது எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, அறிவலைக்கு பயன்படுத்தலாம். ஒரு ஊரில், நம்ம ஊரில் சைடு ஃபுல்லாக மதுரை சைடு அறிவலைன்னு சொல்லுவோம். இந்த Mettur side, Salem side, Chennai சைடில் இது வந்து இழுப்பு வலைன்னு சொல்லுவாங்க. இது இந்த சேம் இதே வலையை வந்து வட்டமாக ஒரு கச்சா மாதிரி ரெடி பண்ணி வட்ட கச்சாக்கு பயன்படுத்துகிறாங்க. இது வந்து நல்லா உங்களுக்கு ஹோல் சைஸ் வந்து ரொம்ப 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 இருக்கிறதே சின்னது. ஒரு விரல் கூட சொல்ல முடியாது, அரை விரல் சொல்ல முடியாது, கால் விரலும் சொல்ல முடியாது. ரொம்ப இருக்கிறதுலே இதுதான் சின்னது. இது வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு கிலோ வாங்குறீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து வெறும் 500 ரூபாய் ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். மற்ற எல்லா இடத்துலையுமே கிட்டத்தட்ட 800 ரூபா வரையுமே ரீட்டெயிலில் விற்றுட்ருக்காங்க. நாங்கள் ஒரு கேஜி நீங்கள் வாங்கினீங்கன்னா கூட உங்களுக்கு வெறும் 500 ரூபாய் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். இந்த வலை வந்து எப்படி உங்களுக்கு இதோட சைஸ் என்ன அப்படின்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹைட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தொட்டி, இது வந்து மடக்கு தொட்டின்னு சொல்லுவோம். இல்லை லென்த்துன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இது மட்டுமே 20 அடி லென்த் இருக்கும். இந்த லென்த்து மட்டும் 20 ஃபீட் வந்து இதோட உயரம், சரிங்களா? அதே மாதிரி இந்த லென்த்தில் நீங்கள் எவ்வளோ நாளும் வாங்கிக்கலாம். இப்போ இது இப்போ நான் பிடிச்சிருக்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 அடி, 4 அடிக்கு 20 அடி லென்த்து நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கூட கட் பண்ணி கொடுத்துக்கலாம். அது எவ்வளோ இடம் இருக்கோ, 1 kg இருக்கோ இல்லை 3/4 கிலோ இருக்கோ, அதுக்கான ரேட் மட்டும் தான் நம்ம சார்ஜ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி இதில் வந்து நம்மக்கிட்ட இது வந்து ஒரு முழுசாக இந்த மாதிரி ஒரு பேக்கே ஒரு நிறைய பேக் இருக்கும். இதில் ஒரு பேக் இது வந்து இந்த மாதிரி ஒரு முழு ரோல் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது மட்டுமே 30 கிலோ இருக்கும். முழுசாக ஒரு ரோல். இந்த மாதிரி 2 ரோல் கிட்ட இந்த மாதிரி ஒரு பேக்கில் வச்சு நாங்கள் அனுப்பிட்டு இருக்கோம். உங்களுக்கு எத்தனை ரோல் எத்தனை பேக் வேணாலும் நம்மளால் அனுப்ப முடியும். தொடர்ந்து இந்த சின்ன சைஸ் மட்டும் இல்லை, நீ அடுத்தடுத்த வீடியோக்களில் இந்த சின்ன சைஸ்க்கு அடுத்த மாதிரி வரக்கூடிய ஒரு பெரிய பெரிய சைஸ் கூட நம்ம பார்க்கலாம். இந்த நூல் கூட நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா சின்ன நூல்லாம் கிடையாது, 2ஆம் நம்பர் நூல் கிடையாது, இது அதுக்கும் பெருசு, 3ஆம் நம்பர் நூல், பெரிய பெரிய வலைக்கு போடுற நூல். ஏன்னா இது வந்து சேரில் சகதியில் பாறையில் மாட்டுச்சுன்னா இந்த வலை வந்து உங்களுக்கு பிஞ்சுக்கிட்டு வராது. நல்லா விர்ஜின் நைலான் வலை தான் இது. வந்து சைஸ் சொல்லணும்னா 3x3 அப்படின்ற நூல் சொல்லுவோம்.
மேலும் இந்த வலை உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கோ இல்லை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க அந்த கான்டாக்ட் நம்பருக்கோ ஃபஸ்ட்டு உங்கள் நேம், உங்கள் ஊர், உங்கள் அட்ரஸ் தெளிவாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வலையோ இல்லை வேறு நம்ம வீடியோவில் பார்த்த எந்த வலை வேணுமோ அந்த வலையை ஒரு நம்ம வீடியோ கூட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட அனுப்பிச்சிருங்க. இந்த வலை தான் சார் அப்படின்னு அனுப்பிச்சிட்டிங்கன்னா எங்கள் டீமுக்கு அதை எடுத்து உங்களுக்கு டக்குன்னு அதை ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அன்றைக்கே சேம் டேலேயே உங்களுக்கு நாங்கள் அதை பேக் பண்ணி போட்டோம் அப்படின்னா வித்தின் 2 days to 3 டேஸில் உங்களுக்கு டெலிவரி கிடச்சிரும். இதை தவிர்த்து மேலும் நம்ம இனி அடுத்தடுத்து நம்ம வீடியோ வந்து நூல் வலையில் போட போகிறோம். இனி ஃபுல்லாக வரிசையாக நூல் வலையாக போட போகிறோம். அந்த வலை உங்களுக்கு தேவைப்படுது இல்லை இந்த வீடியோலாம் நீங்கள் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து எங்களை ஆதரிங்க. நன்றி.